Bigg Boss mid night லைவ்ல உச்சகட்ட பரபரப்பு. இதுல கிட்டத்தட்ட நைட்லயுமே அதிரடி மோதல்கள் அடிதடியில ஈடுபட்ட கமருதீன், திவாகர், வினோத் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுல ஒரு வார்த்தையை அப்படியே திருப்பி போட்டு அதை வேற மாதிரி ஒரு விஷயமா கிரியேட் பண்ணி விட்டார் திவாகர். அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை நிறைய பேருமே பார்ப்பீங்க, மறக்காம லைக் பண்றேங்க. சில பேர் வீடியோ பார்த்துட்டு லைக்கும் போடாம இருக்கீங்க. நீங்க போற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா பார்வதி ரொம்ப எமோஷனலா ட்ரௌனா இருக்காங்க. ஏன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தான் கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி வெளியே உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது வெளியே ஒரு பக்கம் பார்வதி, பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா திவாகர், அந்த சோபாக்கு ஆப்போசிட்ல வினோத், இவர் கமருதீன் நின்று இருக்காரு. ஏ கேமோட உணர்வு புரிஞ்சு நீ கேம் விளையாடுறியா, கேம் ஆடுறியா நீ அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் வினோத் ஆரம்பிக்கிறார். உடனே நான் உண்மையா தான் இருக்கேன், இதெல்லாம் இருக்கேன் அப்படின்ற மாதிரி திவாகர் பாக்குறாரு. மக்கள் பார்ப்பாங்க, இதெல்லாம் பார்ப்பாங்கன்ற மாதிரி இங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஓகே, நீ எவ்வளவு பெரிய தில்லாலங்கடி தெரியுமா, உள்ளாலங்கடி தெரியுமா, எனக்கு தெரியும், நீ கம்முனுன்ற மாதிரி வினோத்துக்கு ஒரு கவுண்டர் வந்து திவாகர் கொடுக்குறாரு. இப்படி கவுண்டர் கொடுத்தோன்னே பார்வதி டென்ஷன் ஆயிட்டு, ஆனா நீ போ, நான் உன் ரிவ்யூ யாரும் பண்ண கேட்கல, நீ போன்ற மாதிரி ஒரு ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க ஒருமையிலே ஆரம்பிச்சிருச்சு, நீ போனன்ற மாதிரி சொல்லிட்டாச்சு. உடனே வந்து ஸோ நீ போ, நீ நல்லா இரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் பேச்சு எதுவும் கேட்க தேவையில்ல, நீ கிளம்பு கிளம்பு கிளம்புன்ற மாதிரி பார்வதி வந்து சொல்றாங்க. திவாகரும் பார்வதி திட்டுட்டு வராரு. வரும்போது பாத்தீங்கன்னா போய் மாதுளை பழம் சாப்பாடு டீ இருந்தா கூடி போ, டீ இருந்தா கூடி மார்க் போடு, டேய் டேய் ஏத்தி போடா, ஏத்தி விடாதடா, டேய் ஏத்தி விடாத, கொளுத்தி போடாத போ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் திவாகர் பேசுறாரு. இப்படி பேச உடனே கமருதீன் போறாரு நடுவுல திவாகருக்கு. ஸோ ஒரு பக்கம் திவாகர் வாக் அவுட் பண்ணி போறாரு, கமருதீன் போறாரு. கேவலமான ஆள்ரா நீ, கேவலமான ஆளு அப்படின்னும் போது உடனே யாரா கேவலம், நீ தாண்டா கேவலம், உலகமே உன்னை பாக்குதுடா, நீ தாண்டா கேவலம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஏ துரோகி, ஏ துரோகி, துரோகின்ற மாதிரி ஒரு பக்கம் கமருதீன் துரோகி துரோகின்னு திவாகரை சொல்றாரு. உடனே திவாகர் என்ன பண்றாரு, அப்படி போக ட்ரை பண்ணும்போது வினோத் நடுவுல வந்து இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் அப்ல நிக்கிறாங்க. இவர் நடுவுல வந்து பிரிச்சு விட்டு வினோத் என்ன சொல்றாரு, பொம்பளைக்கு, ஐ மீன் பொம்பளைன்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு மரத்துக்கு புடவை கட்டினா கூட இவன் போவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாரு. உடனே என்ன பண்ணிட்டாரு திவாகர், ஓ சுபிக்ஷாவை சொல்றியா, புடவைன்னும் போது அந்த சுபிக்ஷா மேட்டரை கனெக்ட் பண்ணிட்டு சுபிக்ஷாவை சொல்றியா, இருறா நான் போய் உள்ள சொல்றேன், இருறா நான் உள்ள சொல்றேன்ற மாதிரி கார்டன் ஏரியால இருந்து அங்க மெயின் டோருக்கு உள்ள போறாரு. உள்ள போற வழியிலே வினோத் என்ன பண்றாரு, கையை பிடிச்சி இழுத்து நில்லு இங்க பேசு, திரும்ப உள்ள போயிட்டு திரும்ப போக ட்ரை பண்ணாரு, இல்ல இங்க பேசு, இங்க பேசுற எங்கடா போற அப்படின்ற மாதிரி திவாகரை பண்றாரு. சோ அது திவாகர் போற வழியிலே என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு வாட்டி வினோத் இழுக்கிறாரு, திவாகரை கேட்கல. அடுத்து உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா கமருதீன் திவாகர் முன்னாடி வந்து நின்னுட்டான். நின்ட்டவொடனே திவாகர்னா தள்ளி போப்பான்னு சொல்லியிருக்கான். ஒரு பக்கம் திவாகர் வந்து கமருதீன் ஒரு தள்ளு, அதுக்கப்புறம் வந்த வினோத் ஒரு தள்ளு, இப்படியே உள்ள போயிட்டு வந்து எங்க இவன் பொண்ணுங்களை அசிங்கமா பேசுறாங்க, சுபிக்ஷாவை வந்து வேற மாதிரி பேசுறான், அசிங்கமா பேசுறான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உள்ள போகும்போது நீ என்னை தொடாத, மரியாதை கெட்டு போயிரும் உனக்கு, அவ்வளவுதான் மரியாதை, இவ்வளவுதான் பேசாதன்ற மாதிரி திவாகர் பொங்கி எழுந்துட்டாரு. அந்த இடத்துல ஒரு பொண்ணை பத்தி அசிங்கமா பேசுறாங்க, இதுவா பேசுறான்ற மாதிரி உள்ள போயிட்டு கனியெல்லாம் வந்துடுறாங்க. அதை காட்டி அந்த கேங் வீட்டுல இருக்க எல்லாரும் வெளியே வராங்க மெயின் டோர் கிட்ட. இவர் போய் சொன்ன உடனே உடனே யார் அதை அசிங்கமா பேசுறா, யார் பேர்டு வச்சு யூஸ் பண்ணான்ற மாதிரி வியானா முதல்ல வராங்க.
ஏமா நாங்க எதுவுமே பேசலமா, இது எதுவுமே பண்ணல, இவர் தான் ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்காரு, நாங்க சொன்னதை மாத்தி மாத்தி பேசுறாரு திவாகர் அப்படின்னு. ஆக்சுவலா இவங்க சொன்னது என்ன, மரத்துல புடவை கட்டினது தான். இங்க சுபிக்ஷாவை பத்தி பேசவே இல்லை. அவர் இங்க ஒரு இதை மாத்தி புரிஞ்சுக்கிட்டு சுபிக்ஷாவை தப்பா பேசுறான்ற மாதிரி அந்த கான்டெக்ட்டையே உள்ள எடுத்துட்டு போய் சொன்னது திவாகர். ஃபர்ஸ்ட் தள்ளினதும் திவாகர், உள்ள எடுத்துட்டு போய் கான்டெக்ட்டை மாத்தி சொன்னதும் திவாகர் தான். அதை மாற்றுக்கிறது இல்லை. ஓகே, சுபிக்ஷா சேலையெல்லாம் தப்பா பேசுறாங்க, ரொம்ப அசிங்கமா பேசுறான்ற மாதிரி உள்ள வந்து சொன்ன உடனே எல்லாம் மாத்தி மாத்தி பேசுறாங்கன்றத சொல்லியாச்சு வினோத்லாம். உடனே திவாகர், இவன் தானே மண்டை குழம்பி போயிருக்கான், இவன் மண்டை குழம்பி போய் வளர்ந்த விதம் இந்த மாதிரி பொறுப்பே இல்லாம இருக்கான், இதுவா இருக்கான்ற மாதிரி கமருதீன் அட்டாக் பண்றார் திவாகர். இதுல நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கல, நானா பொறுப்பெடுக்க முடியும், நானா இதை எடுத்துக்க முடியும், அதெல்லாம் எடுத்துக்க முடியாது, எனக்குன்னு ஒரு பிரிஸ்டேஜ் இருக்கு, நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிறேன்ற மாதிரி அங்க ஒரு பதிலடி கொடுக்குறாரு. உடனே பார்வதி, நீ பண்ணதே போதும், போன போ போ, நீ நல்லா இரு, போ போன்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. உடனே நடிக்காத கிளம்பு, நீ நடிக்காத போ, நடிக்காத போன்ற மாதிரி சொல்லிட்டு பார்வதி கிட்ட உன் சேர்க்கை சரியில்லை பிராவது, சேர்க்கை சரியில்லை அப்படின்னும் போது துரோகி துரோகின்ற மாதிரி உடனே கமருதீன் வந்துடான். சேர்க்கை சரியில்லைன்ற மாதிரி கமருதீன் சொன்னா துரோகி துரோகின்னு உடனே உடனே திவாகர் திரும்ப பர்சனலா போயிடுறாரு. ஒரு பொண்ணை வந்து உன் கதையில டேட் பண்ணிட்டு இங்க வந்து அசிங்கப்படுத்தணும் தான்டா நீ, இங்க அசிங்கப்படுத்தணும் தானே நீ அப்படின்ற மாதிரி ஒருமையில இந்த மாதிரி மாத்தி மாத்தி போகுது பர்சனல்ல. திவாகர் பேச, அதுக்கப்புறம் கமருதீன் பேசன்ற மாதிரி மாத்தி மாத்தி பேசுறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்ல கடுப்பாயிட்டாரு. என் பர்சனல்ல பேசினோடனே கையை ஓங்குற அளவுக்கு இப்படி போயிட்டாருங்க, இப்படி ஓங்கிட்டாரு. ஓங்கிட்டு இப்படி போயிட்டு ரிட்டர்ன் வந்துருச்சு. கமருதீனோட கை ஓங்கி கை போயிட்டு ரிட்டர்ன் இப்படி வந்துருச்சு. அது ஒரு பக்கம் நடக்குது. இந்த இதுல ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. இந்த ஒரு சம்பவம் நடந்தோடனே கனி சபரிலாம் வந்து பிரிச்சு ரெண்டு பேரையும் ஆள் அப்படி மாத்தி மாத்தி போறாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, ஸோ இவன் படிப்பை பத்தி பேசுறான், இதெல்லாம் கிடையாது, இதுல வினோத் ஏத்தி விட்டு தான் இவெல்லாம் பேசிட்டு இருக்கான்ற மாதிரி கம்ப்ளீட்டா திவாகர் அடிச்சுக்கிட்டே இருக்காரு நடுவுல. ஓகே, அதுக்கப்புறம் பார்வதி வந்து நடுவுல பேசும்போது பாத்தீங்கன்னா, நீ பண்ணதெல்லாம் எனக்கு என்னன்னு தெரியும், நீ எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்க, கூடவே இருந்து எனக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியுன்ற மாதிரி பார்வதி பேசினோடனே, ஏய் நாடகம் போடாத, நாடகக்காரி, டிராமா, பித்தலாட்டம், உலகத்துக்கே தெரியும், மக்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை, உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கல நான் தான் பொறுப்பான்ற மாதிரி ஏகப்பட்ட விளாசுறாரு ஒரு பக்கம் திவாகர். பார்வதி அதை கேட்டு கம்முன்னு போயிட்டாங்க, ஆல்ரெடி வருத்தத்துல இருக்காங்கல்ல. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாரு வினோத் வந்து, வினோத் மாதுளை மாதுளைன்னு கலைச்சிட்டு இருந்தாரா, கமருதீன் வந்து மாதுளை நக்குதல் அப்படின்ற மாதிரி மாதுளை நக்குதல்ன்ற வார்த்தையை போட்டு போற அந்த இடத்துல அது ரொம்ப ஒஸ்டா இருந்தது. இன்னொரு பக்கம் இந்த பொண்ணு பார்வதி வந்து என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் திவாகர் போயிட்டு கணியன் கேங் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. வினோத் போயிட்டு அவர் மாத்தி மாத்தி பேசுறாரு, இதெல்லாம் பேசுறாரு, எக்ஸ்பிளைன் பண்ணி கனி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. உடனே பார்வதி போயிட்டு யாருக்கிட்ட நியாயம் கேட்கணும், ஒரு நியாயம் வேணாமான, நீங்க அவங்க போயிட்டு போய் நியாயம் கேட்டேன்னு எப்படின்னா உனக்கு நியாயம் கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்காதுன்ற மாதிரி அங்க சொல்லிடுறாங்க. அங்க ஒரு பக்கம் இப்படி நடந்துட்டு இருக்கா. உடனே பார்வதி காண்டாயிட்டு பெட்ரூம்ல போயிட்டு அங்க சுபிக்ஷாவை ஏறு ஏறுன்னு, நல்லவ பொருளை இருக்காத சுபிக்ஷா, இந்த மாதிரிலாம் பண்ணாத, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு இதெல்லாம் வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், எத்தனை பேர் எதிர்த்து வந்திருக்கேன், இப்ப கடைசியில எனக்கு ஆப்பு வச்சிட்டீங்களே, முதுகுல குத்திலாம் விளையாடாத, நியாயமா நேர்மையா விளையாடு, உண்மையா விளையாடுன்ற மாதிரி சொல்றாங்க. நியாயம் நேர்மை யாரு பேசுறதுன்னு தெரியல, பார்வதியே நியாயம் நேர்மைப்படி விளையாடாங்களான்னு தெரியல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, உண்மையாருன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, அடுத்து வினோத் வந்து வினோத் திரும்ப திவாகருக்கு அந்த பொண்ணுக்கு நீ உண்மையா இருந்தியா, உண்மையா நடந்தியா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஒரு பாயிண்ட்ல சபரி வந்து எப்பா நீங்க தள்ளி போங்க, ஃப்ரீயா விட்டுருங்க, இது பண்றீங்க, இதெல்லாம் வந்து தப்பு தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. இதை சொல்லி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் திரும்ப நைட்டு வந்து பேசுறாங்க. நைட்டு வந்து திரும்ப அந்த கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் கேப் விட்டோம்னா திரும்ப கமருதீன் வந்து பேசுறாரு. டேய் என்னை பார்த்து பேசு, நீ முதல்ல தைரியம் தான் என்னை பார்த்து பேசுறா பேசுறா, என்னது இது பேக்ரவுண்ட் தெரியாத பேசாதன்ற மாதிரி சொல்ற, என்ன பண்ணுவ முடிஞ்சா என்ன பண்ணுவ நீ என்ற மாதிரி த்ரெட்டன் பண்ற, நீ என்ன பண்ற, வெளியே போனா ஆளை வச்சு சச்சிருவியா, இப்பெல்லாம் பண்ணுவியான்ற மாதிரி பயங்கரமான பேச்சுகள் வந்து நடக்குது. ஸோ இதுல திவாகர் தான் ஃபர்ஸ்ட் தள்ளினாரு. கான்டெக்ட் மாத்தினதுமே திவாகர் தான். அந்த இடத்துல முழுமையான காரணமே திவாகர் தான். அது வேற மாதிரி எடுத்துட்டு போய் ஒரு போர்ட்ரேட் பண்ணி அவர் என்னன்னா அங்க அந்த கான்டெக்ட்டை மாத்தி நாமினேஷன் ப்ரீ பாஸுக்கு நீ தான் காரணம் நீ தான் காரணம்ன்ற மாதிரி பார்வதி சொன்னதுல இவர் வந்து இப்படி ரியாக்ட் ஆயிட்டு வேற மாதிரி எடுத்துட்டு போயிட்டார். ஸோ இந்த இடத்துல திவாகரோட பிஹேவியரும் சரி பர்சனலா அட்டாக் பண்ணுது. ஒரு பக்கம் கமருதீனோட வெளி உலக வாழ்க்கையை ஒன்னு யாரும் பேச சொன்னா அது தப்பு. இன்னொரு பக்கம் இல்லாத கான்டெக்ட்டை விட்டுட்டு திவாகர் தான் பல விஷயங்களை போய் அட்டாக் பண்ணாரு. இந்த இடத்துல கமருதீன் தப்புன்னு சொல்ல முடியாது. அது தள்ளுமுள்ளெல்லாம் ஏற்படுது. ஆரம்பிச்சது யாரு? திவாகர். ஆல்ரெடி உங்களுக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கு, அது சால்வ் ஆகல. அதனாலதான் இது பார்த்து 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 இந்த இடத்துல வந்து வெடிச்சு இவ்வளவு தூரம் போயிருக்கு. ஸோ அதுல குறிப்பா இவ்வளோலாம் பேசுறியே நியாயமா இருக்கான்ற மாதிரி கேட்கறாங்க. நடுவுல சபரி வந்து என்ன சொல்றான்னா, ஒரே ஒரு விஷயம், இந்த பொண்ணு அந்த மரத்துல சேலை கட்டி பண்ணுவியான்னு இதெல்லாம் சொல்லாமா, இது சொல்றதுக்கு நியாயம் இருக்கா, இது மாதிரி சொல்லக்கூடாது, நான் வினோத் அண்ணன் இப்ப சொல்லாத, நீ கிளம்பு, நாளைக்கு வந்து என்ன வேணாலும் பேசி இப்ப பேசாதன்ற மாதிரி. கமருதீன் நீ சொல்லாமடா, இந்த மாதிரி டெலிவிஷன்ல சொல்லாமா, உனக்கு தெரியும்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இவ்வளவு பெரிய டெலிவிஷன் நீ ஏன்டா பிசிக்கல் த்ரெட் பண்றன்ற மாதிரி இன்னொரு கேள்வியுமே கேட்கறாங்க. இது உச்சகட்ட பரபரப்புல போயிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு நாள்ல ஏகப்பட்ட பிசிக்கல் வைலன்ஸ் நடந்திருக்கு. 1 2ல இன்னைக்கு நைட்டு திவாகர், காலைல கமருதீன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வேர்டு வைலன்ஸ் கூட வச்சுக்கலாம். அதுவும் ஐயோ ரொம்ப மோசத்தின் மோசமா நடந்துட்டு இருக்கு. இதை லைவை பாக்குறதுக்கே பரபரப்பாகவும் உச்சகட்ட இதுல இருந்துட்டு இருந்தது. இதை தாண்டி நிறைய சம்பவங்கள் இருக்கு. என்னால நைட்ல பண்ண முடிஞ்ச 2 வேலைகள் இதுதான். ஸோ 2 வீடியோ, ஒன்னு பார்வதியோட சம்பவம், இது ரெண்டும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது அடுத்ததுலாம் ஒரு காலைல 9 மணிக்கு மேல நான் பார்த்துட்டு பொறுமையாக அப்லோட் பண்றேன். ஸோ அது வரையும் தொடர்ந்து நேஷனல் சேனலோட இணைஞ்சிருங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.